தற்போதைய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கிய இருவயல் கிராமம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வெள்ளத்தில் சிக்கி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சிவகுமார். வணக்கம் சிவகுமார், நீலகிரியில் பெய்த கனமழையின் காரணமாக இருவயல் என்ற கிராமம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க சிவகுமார்.
ஜனனி, நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த பதினைந்து நாட்களுக்கு மேலாக வந்து தொடர்ந்து வந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில வந்து நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் வந்து நேற்று காலை முதலே வந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சாலைகளில் மரங்கள் விழுந்தும் மண் சரிவுகள் ஏற்பட்டும் வந்து போக்குவரத்து பாதிப்புகள் வந்து ஏற்பட்டு வருகிறது. மேலும் வந்து ஆறுகளில் வந்து வெள்ளப்பெருக்கு வந்து ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக வந்து தொரப்பள்ளி ஆற்றில் வந்து கரைபுரண்டு ஓடும் வெள்ளம் இருவயல் கிராமத்துக்குள் புகுந்தது. இதனால் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதன் காரணமாக அந்த வீடுகளில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர். தொடர்ந்து வெளியே வர முடியாமல் குழந்தைகளுடன் தவித்து வருகின்றனர்.
சிவகுமார், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.